அந்த இடத்துல முன்னுக்கு வரும்போது யாரும் கீழே விழறான், யாரை மெரிக்கணுன்றதை நம்ம சின்ன குனிஞ்சு குனிஞ்சு பார்த்துக்கினே இருக்கோம் அப்படின்னா அவங்க வெற்றி பெறத்துக்கு வந்து தடைக்கல்லாக அது மாறிவிடும். முன்னேற்றம் அடைந்தவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதுதான். அதனால அந்த கடகராசினர்கள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய நிலைப்படுத்துவதற்கு யாரையும் பொருட்படுத்த மாட்டாங்க, முன்னேறிண்டே இருப்பாங்க. ஏன்னா திரும்பி பார்த்தோம்னா let waste of the time அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு போவாங்க. அதனாலே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 30 ஆண்டுகள் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றமாக செயல்படும். இப்போ கடக ராசின்னு அப்போ லக்னமாகவும் அமைஞ்சு போச்சு. லக்ன ராசி ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு கடல் தாண்டி வியாபாரம் செய்வார்கள். இவங்க வேலை செய்கிற இடம் பார்த்தங்க அப்படின்னா உள்ளூரில் இல்லாமல் கண்டிப்பாக எல்லை தாண்டிய உத்தியோகம் அமைத்து கொள்கிறாங்க அப்படின்னா இவர்களுக்கு அந்த நிலமாக இருக்கட்டும், அந்த தொழிலாக இருக்கட்டும், எதை செஞ்சாலும் எல்லை கோட்டை தாண்டி பிறந்த ஊரை தாண்டி பயணித்தார்கள் என்றால் இவர்களுக்கு நல்ல